அவர் என்னை காத்திடுவார். சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தினால எல்லா கட்டுகளும் அறுக்கப்படட்டும்.
சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
ஆமே. சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
நெருப்போ காத்திடுவார்.
சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தர் என்னை காக்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் என்னை காக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் என்னை காண்கிற தேவனாய் இருக்கிறார். எனக்காக ஒரு அற்புதத்தை செய்கிற தேவன், எனக்காக செங்கடலை திறக்கிற தேவன், எனக்காக யோர்தானை பிளக்கிற தேவன், எனக்காக எரிகோ மதிலை விழும்படியாய் செய்கிற தேவன், எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அது சிங்க கெபியா இருந்தாலும், அது சிங்க கெபியா இருந்தாலும், சூளை நெருப்பா இருந்தாலும் கர்த்தர் என்னை காப்பா, கர்த்தர் என்னை காப்பா, என்னை கைவிட மாட்டார், என்னை மறக்க மாட்டார், ஒருபோதும் என்னை விட்டு அவர் விலக மாட்டார். சிங்க கெபியானாலும் சூளை நெருப்பானாலும் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். நான் ஜெயிக்கும்படியா, நான் ஜெயிக்கும்படியா ஆண்டவர் என் கரத்தை பிடிச்சிருக்கிறாரு. கர்த்தர் என் கரத்தை பிடிச்சிருக்கிறாரு. என் கரத்தை பிடித்து நடத்துகிற தேவன் அவர். ஓ சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். அவரே என்னை காப்பவர். விசுவாசத்தோட அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். ஓ சிங்கக்கெபியோ, அல்லேலூயா, சூளை நெருப்போ, சொல்லுங்க சொல்லுங்க, அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ ஓ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். அம்மா ஐயா, சிங்கங்கள் உன்னை சேதப்படுத்தாது. இந்த உலகத்துல கர்ஜிக்கிற சிங்கங்கள், உன்னை சுற்றி திரிகிற சிங்கங்கள் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது, ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. நீங்க அக்கினியிலே நடந்தாலும் ஆறுகளை கடந்தாலும் அவைகள் உன்மேல் புரளுவது இல்லை. ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறாரு. நீ அக்கினியில நடக்கும்போது, நீ அக்கினியில நடக்கும்போது அவைகள் உன்னை ஒன்றும் சேதப்படுத்தாது, ஒன்றும் சேதப்படுத்தாது. நீ ஆறுகளை கடக்கும் போது, நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளாது. ஏன் என்று சொன்னால் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். உன் வலது பக்கத்திலே அவர் உனக்கு நிழலா இருக்கிறார். உன்னை சுற்றிலும் அவர் கோட்டையா இருக்கிறார். உன்னை பாதுகாக்கிற தேவனாய், உன்னை பராமரிக்கிற தேவனாய், போஷிக்கிற தேவனாய், ஓ இயேசுவின் நாமத்தினால உன்னோடு கூட ஆண்டவர் இருக்கிறார். ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறபடினால விசுவாசத்தோட கரங்களை தட்டி ஆண்டவரே உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நீர் என்னோடு கூட இருப்பதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம்.